ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியமோகதஸ்தராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபுதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம். ஸ்ரீமத்ததங்கிரிகம் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவியபட்டநாத. ஸ்ரீபக்திசாரகுலசேகரயோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதாந்திரமிஸ்ரான். ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம் குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான். நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானகாமக ஸ்வசரமமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் ஜுகலதிலகாந்தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம் முன்னால் கிளியர்த்தான் என்று வைத்தோம் கீழ்மை நீர்ச்சேரும் வழியர்த்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் பாஞ்சசன்னியம் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனே. பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்த ஏத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களினுடைய ஸ்தல புராணங்களை கேட்டு அனுபவித்து வருகிறோம். அதிலே சோழ நாட்டு திருப்பதியிலே இன்று 25வதாக திருக்கூடலூர் என்ற திவ்ய தேசம், ஆடுதுறை பெருமாள் கோயில் என்று சொல்வார்கள். ஆடுதுறை என்ற ஊரிலே இருக்கக்கூடிய பெருமாள் இது. தஞ்சாவூர் திருவையாறு கும்பகோணம் பேருந்து மார்க்கத்தில் திருவையாறிலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்தும் நேரடியாக நாம் அந்த கோவிலுக்கு செல்லலாம். பெருமாளுடைய திருநாமம் வையங்காத்த பெருமாள், ஜெகத் ரக்ஷகன். நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் பத்மாசனவல்லி. விமானம் சுந்தர சத்துவ விமானம். தீர்த்தம் சக்கர தீர்த்தம். பிரத்யக்ஷம் நந்தக மாமுனிக்கும் பிரத்யக்ஷமானவர். திருமங்கையாழ்வார் 10 பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அதாவது இரண்யாட்சகன் ஒரு ராட்சகன். இது திருக்கூடலூர் வந்து கடல் மட்டத்திலிருந்து 62 மீட்டர் உயர தூரத்தில் இருக்குது. சங்கம கஷேத்திரம்னு இதுக்கு ஒரு பேர். இது ஏன் சங்கம கஷேத்திரம்னா, இரண்யாட்சகன் வந்து பூமாதேவியை ஓடு சண்டை போட்டு பூமாதேவியை பாதாள உலகத்தில் மறைத்து வைத்திருக்கிறான். பகவான் வராக அவதாரம் எடுத்து பூமியை பிளந்து கொண்டு உள்ளே சென்று பாதாள லோகத்துக்கு சென்று பூமியை மீட்டது. பூமி பிராட்டியை மீட்டு கொண்டு வந்தால் பெருமாளுக்கு வையம் காத்த பெருமாள் என்று பெயர். நந்தக முனிவர் தேவர்களோடு கூடி வந்து இங்கே வழிபட்டதால் கூடலூர்னு ஒரு பேர். காவிரி இத்தலத்திற்கு வந்து தன்னுடைய இழந்த பொழிவை மீண்டும் பெற்றது. காவிரி வெள்ளத்தில் இந்த ஊரானது மூழ்கி ஒரு மண்மேடாக இந்த கோயில் காட்சி கொடுத்தது. ராணி மங்கம்மாளுடைய கனவிலே பெருமாள் தோன்றி ராணி மங்கம்மாவால் புதுப்பிக்கப்பட்டு இந்த ஆலயம் மறுபடியும் உருவாக்கப்பட்டது. நந்தக முனிவருடைய புதல்வி பெயர் உஷை. அப்போ உஷான்னு கூட பெயர் வைக்கிறோமா இல்லையா? நந்தக முனிவரின் மகள் உஷை. அவள் பெருமாளுக்கு மலர் கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தா. சோழ மன்னன் அவளை பார்த்து ஆசைப்பட்டு மணந்து கொண்டான். மணந்து கொண்டது பிறகு அமைச்சர்களுடைய ஏன்னா ஒரு சாதாரண ஒரு முனிவருடைய பொண்ணை மணந்து கொண்டதால் ராஜகுமாரியாக இல்லாதனால் அமைச்சர்கள் சதி செய்து வதந்தி ஏற்படுத்தி விட்டு அதனால் தம்பதிகள் பிரிகிறார்கள். அந்த பிரிந்த தம்பதிகளை பெருமாளை ஒன்று சேர்த்ததனால் கூடலூர் என்ற பெயரும் உண்டு. திருமங்கை ஆழ்வார், பிரம்மா, கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகியோர் தரிசனம் பெற்ற தலம்.
ஆகவே இங்கு இந்த ஆலயத்திற்கு சென்றால் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்ந்து மனமொத்து வாழ்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கையும் உண்டு. திருமங்கையாழ்வார் 10 பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். தான் தம் பெருமை அறியார் தூது வேந்தற்காய வேந்தர் ஊர் போல் காந்தம் விரல்மண் கலைகள் மாடவார் கூந்தல் கமழும் கூடலூரே. செரும் தின் திமிழுடைய பிள்ளை பெறும் தன் கோலம் பெற்றாரூர் போல நருந்தன் தீந்தேன் உண்ட வண்டு குறிஞ்சி பாடும் கூடலூரே. பிள்ளையுருவாய் தயிருண்டு அடியேன் உள்ளம் புகுந்த ஒருவரூர் போல் கள்ளநாரை வயலுள் கயல் மீன் கொள்ளை கொள்ளும் கூடலூரே. கூற்றேருவின் குரலாய் நிலநீர் ஏற்றான் எந்தை பெருமானூர் போய் சேற்றே உழவர் கோதை போதூன் கோல்தேன்றோளம் கூடலூரே. தொண்டர் படவ சுடர் சென்றனவ அண்டத்தமரும் அடிகளூர் போய் வண்டல் அலையுள் கெண்டை மெளிர கொண்டல் அதிரும் கூடலூரே. தக்கன் வேள்வி தகர்த்த தலைவன் துக்கம் துடைத்த துணைவரூர் போல் எக்களிடினுன் மணல் மேல் எங்கும் கொக்கின் பழம்வீழ் கூடலூரே. கருந்தன் கடலும் மலையும் உலகும் அருந்தும் அடிகள் அமரும் அமர்வூர் போல் பெருந்தன் முல்லை பிள்ளையோடி குருந்தம் தவழும் கூடலூரே. களைவாழ் பிணையோடு அணையும் திருநீர் மலைவாய் எழுந்த மழுவோர் போல் இலைதாழ் தெங்கில் மேல் நின்று இளநீர் குலைதாழ் கிடங்கின் கூடலூரே. பெருகு காதல் அடியேன் உள்ளம் உருகப் புகுந்த ஒருவரூர் போல் அருகு கைதை மலரக் கெண்டை குறுகன்றஞ்சும் கூடலூரே. காவி பெருநீர் வண்ணன் கண்ணன் மேவி திகழும் கூடலூர் மேல் கோவை தமிழால் கலியன் சொன்ன பாவைப்பாட பாவம் போமே. அவ்வாறு 10 பாசனங்களால் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஊர் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீரியர்லாது இறைவா நீதாராய் பறையலோரும் பாவையற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றையலரும் பாவாய்.
செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புற ரொம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.